மழைக்காலம் தொடங்கிவிட்டது. அது என்ன பார்த்தீங்கன்னா மழை சீசன் ஆரம்பிச்சிருச்சு. மேகம் இதாக இருக்குது, மழையும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மழையும் வந்துருச்சு பாருங்கள், ஃபுல்லுமே நல்லா மழை பெய்யுது. இந்த டயத்தில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா கோழிகளுக்கோ குஞ்சுகளுக்கோ வேக்சின் போடுறதா இருந்தால் கண்டிப்பாக போட்டு விட்ருங்க. ஏன்னா இப்போ வர மழையில் எல்லாமே அதிகமான நோய்கள் அதிகமாக வருது. கோழிகளுக்கு எந்தெந்த நோய் வருதுன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு புதிய புதிய நோய்கள் வருது. இது வந்து நம்ம ப்ரூடிங் ரூமு. இந்த குஞ்சுகள் வந்து இப்போ நான் போன வீடியோவில் காணொலியில் போட்டிருப்பேன், ஹேச்சிங் நல்லா பர்சன்டேஜ் வந்துச்சு, நல்லா பொறிப்புத்திறன் வந்துச்சு அப்படின்னு. என்ன பார்த்தீங்கன்னா மாடியில் ஏற்கனவே ஒரு ஹேச்சிங் வந்ததை வந்து நான் மாடியில் விட்டுருக்கேன். பொரிச்ச குஞ்சுகளை மாடியில் விட்டுருக்கேன். அதில் வந்து கீழே விடாமல் ஒரு அரை அடிக்கு மேலே ஏற்றி விட்டுருக்கேன். செட்டு ஃபுல்லாமே மழை பெஞ்ச தண்ணி ஒழுகுறதுனால அதனால் ஒரு அரை அடிக்கு மேலே ஏற்றி நான் போட்டிருக்கேன். மேலே அடுத்த பார்ட்டிஷன் விட முடியாது, அடுத்த குஞ்சுகளை விட முடியாதனால நான் வீட்டுக்கு கீழேயும் ஒரு சின்ன ஒரு செட்டப் பண்ணி அதில் நான் குஞ்சுகளை இறக்கி விட்ருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த பார்ட்டிஷன் தான் விட்ருக்கேன். நல்லா ஹேச்சிங் வந்துச்சு. அதனால் அதை மாடியில் விட முடியாதனால மழை காலங்கள் வர வரைக்கும் நான் இதில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கேஜில் ஏற்றிடுவேன். ப்ரூடிங் ரூம் அது ஏற்கனவே ப்ரூடிங் நம்ம எப்படி போடுறோம்னு காமிச்சிருப்போம். இந்த காணொலியில் பாருங்கள். வெறும் ஒரு 2 நாளைக்கு வந்து வெல்லம் கலந்த தண்ணி அதை தான் நம்ம வைப்போம். எப்பயுமே நான் குஞ்சு பொரித்து நான் ப்ரூடிங்க்கு விடுறதுக்கு முன்னாடியே நான் தண்ணியை காய வச்சு வெல்லத்தை போட்டு அதை ஆற வச்சு தான் ரெடி பண்ணிடுவேன். விட்டோன்னே அதுக்கப்புறம் குஞ்சுகள் மட்டும் தண்ணி குடிக்கிறது மட்டும்தான் இது பண்ணுறது. 2 நாளைக்கு வந்து இரை போடுறதில்ல. நன்றி, வணக்கம்.